வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அம்ரித் பாரத் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே மேம்படுத்தப்பட்ட 103 ரயில் நிலையங்களை நாளை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் திறக்கிறார் அப்படிங்கிற ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு இருக்காங்களே, அவங்க மிக முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. முதல் அறிவிப்பு, திருப்பதி கோவிலில் வான் பாதுகாப்பு அமைப்பை நிறுவ நடவடிக்கை எடுக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், தீவிரவாதிகள் திருப்பதி கோவிலுக்கு எதிராக, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லையில் அமிர்தசரஸ் பொற்கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொற்கோவிலை தாக்குவதற்காக பாகிஸ்தான்காரன் என்ன பண்ணான் தெரியுமா? மிசைலு ட்ரோன்ஸை வந்து ஏவி இருக்கான். நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் அதை தாக்கி அழிச்சிச்சு. அப்போது ஒவ்வொரு கோவில், ஒவ்வொரு மத வழிபாட்டு தலங்கள் இருக்குல்ல, அதற்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம், அத்தியாவசியம். ஏன்னா மத வழிபாட்டு தலங்களை வச்சு மத மோதல்களை தீவிரவாதிகள் ஏற்படுத்த முயற்சி பண்ணுவானுங்க. ஸோ அப்போ பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியம். அதன் காரணமாக வான் பாதுகாப்பு அமைப்பை திருப்பதி கோவிலில் ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு திருப்பதி தேவஸ்தான போர்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது, தேவஸ்தானத்தில் பணியில் இருக்கும் வேற்று மதங்களை சார்ந்தவர்கள் இருக்காங்களே, அவங்கள விருப்ப ஓய்வில் செல்வதற்கும் ஏழுமலையான் திருநாம பாடல்களை ரீமிக்ஸ் செய்கிறாங்களே, இப்போ கூட சந்தானத்துடைய டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படிங்கிற படத்தில் கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற அந்த பாட்டை வந்து அவங்க வந்து அந்த மெட்டை வந்து வேற மாதிரி ரீமிக்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. அந்த எதிர்ப்பின் எதிரொலியாக அந்த பாடல் வந்து தடை விதிக்கப்பட்டுச்சு. அந்த பாடலை வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க, ஏழுமலையான் திருநாம பாடல்களை ரீமிக்ஸ் செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் நாங்கள் முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு தேவஸ்தான போர்டு அறிவிச்சிருக்காங்க. டக்குன்னு திருப்பி சொல்லிடுறேன். ஒன்று, திருப்பதியில் வான் பாதுகாப்பு அமைப்பை நிறுவவும், தேவஸ்தானத்தில் பணியில் இருக்கும் வேற்று மதங்களை சார்ந்தவர்கள் விருப்ப ஓய்வில் செல்வதற்கும் ஏழுமலையான் திருநாம பாடல்களை ரீமிக்ஸ் செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அறிவிப்பை தேவஸ்தான அறங்காவலர் குழு அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? savukku shankar இருக்கார்ல, savukku shankar கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்காரு. வார் ரூம் வந்து கலைக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. annamalai ஒரு வார் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வந்து நடத்தி வராரு. இந்த வார் ரூமை வச்சு மற்ற கட்சிகளில் இருக்கிறவங்களை மட்டும் டார்கெட் பண்ணுறது கிடையாது, சொந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு எதிராகவும் இந்த வார் ரூம் வந்து டார்கெட் பண்ணிச்சு. கடைசியில் இந்த வார் ரூமை பற்றி டெல்லி மேலிடத்துக்கு புகார் போனதுக்கப்புறம் இப்போ அந்த வார் ரூம் வந்து கலைக்கப்பட்டுருச்சு. மாநில தலைவர் பொறுப்பு வேற ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டுருச்சு, நயினார் நாகேந்திரனுக்கு. இப்போ நயினார் நாகேந்திரனும் annamalai மாதிரியே ஒரு புதிய வார் ரூமை செட் பண்ண முடிவெடுத்திருக்காரு. அந்த வார் ரூமுக்கான தலைவராக தன்னுடைய வாரிசையே அவர் களமிறக்க முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு savukku shankar பதிவு போட்டிருக்காரு. உண்மை என்ன தெரியுமா? விசாரிச்சு பார்க்கும்போது இந்த வார் ரூம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. annamalai ஒரு தனியாக ஒரு ஒரு பெரிய ஒரு குரூப்பை வச்சு annamalai க்கு அவரே பில்டப் பண்ணுற மாதிரி பதிவுகள் போட வச்சுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இப்போது ஓசூரில் annamalai தேசிய கொடி பேரணி நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. திருப்பூரில் annamalai தேசிய கொடி பேரணியில் கலந்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சின்ன செய்தி தான் வந்துச்சு. ஆனால் அங்கே கூட்டத்தை நீங்கள் பார்க்கணுமே, annamalai வராரு, அவரை பார்க்கணும், அவர் கூட ஃபோட்டோ எடுக்கணும், அவர்கிட்ட ஒரு ஹேண்ட்ஷேக் கொடுக்கணும் அப்படின்னு அவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கான பாஜக தொண்டர்கள் குவியிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் வார் ரூமை சேர்ந்தவர்களா? இல்லை. annamalai பிடிச்சி போய், annamalai பேசக்கூடிய விதம் பிடிச்சி போய் நீண்ட காலமாக திராவிட பாஜகவாக தமிழகத்தில் பாஜக இருந்துச்சு. திமுக அதிமுகவோடு மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு பாஜக சவாரி பண்ணிக்கு இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஒருத்தர் வராரு கட்சியில். அவருடைய முழு உழைப்பு எப்படி தெரியுமா இருக்கு? திராவிட கட்சிகளோடு இனி ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, திராவிட கட்சிகளே வேண்டாம், நம்ம தலைமையில் ஒரு அணியை உருவாக்குவோம் அப்படின்னு அவருடைய சிந்தனை அப்படியே இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் எடுத்த முடிவை விட அப்படியே ஆப்போசிட்டா இருந்துச்சு. திராவிடத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் annamalai பெரிய எஃபர்ட்டை போட்டார். அது தொண்டர்களுக்கு பிடிச்சி போய் annamalai க்கு முழு ஆதரவை கொடுக்குறாங்க. சோசியல் மீடியாலெல்லாம் annamalai யாராவது ஒருத்தனை திட்டினா போதும், இவங்க அதுக்கு தக்க பதிலடி கொடுக்குறாங்க. தன்னார்வலர்கள் குழு. இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்ல annamalai பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் போட்டிட்டார்ல, annamalai ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சம்பளத்தை விட்டுட்டு கை காசு போட்டு வந்து எலெக்ஷன் வேலையை பார்த்தவங்க நிறைய பேர். துண்டு சீட்டு கொடுத்தவங்க, நோட்டீஸ் கொடுத்தவங்க, வீடு வீடாக போய் தெருமுனை பிரச்சாரம் நடத்தினவங்க ஏராளமான பேர். காரணம் annamalai ஜெயிக்கணும். ஸோ இவங்கெல்லாம் வார் ரூமை சேர்ந்தவர்களா? இல்லை, annamalai யுடைய ஹார்ட் கோர் ஃபாலோவர்ஸ் இவங்கெல்லாம். ஸோ அப்போ ஒரு வார் ரூம் மாதிரி ஒன்றை வச்சு annamalai நடத்திக்கு இருக்காரு அப்படிங்கிறது திமுக அதிமுக இவங்க ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. இப்போ அவங்களே வார் ரூம் கலைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பாஜக தொண்டர்கள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. savukku shankar காசுக்காக என்ன வேணாலும் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு savukku சங்கரை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க பாஜக தொண்டர்கள். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கடைசி டாபிக் லிட்ரஸி ரேட் இருக்குது பார்த்தீங்களா? முழு கல்வி அறிவு பெற்ற மாநிலம் அப்படிங்கிற அந்த அந்தஸ்து இப்போ யாருக்கு கிடைச்சிருக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் மாநிலம் ஃபுல் லிட்ரஸி ரேட்டு இருக்க மாநிலமாக மிசோரம் வந்து உருவாயிருக்கு. அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. 95 விழுக்காடுக்கு மேலே லிட்ரஸி ரேட் இருந்தாலே அது ஃபுல் லிட்ரஸி ரேட் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இப்போ மிசோரம் ஃபுல்லி லிட்ரஸி ரேட் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படிங்கிற சிறப்பு அந்தஸ்தை வந்து பெற்றிருக்கு. வாழ்த்துக்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.